இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து காவேரி மருத்துவமனைக்கு வர போகிறாங்க. காவேரி மருத்துவமனை வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போ புதுசாக வடபழனியில் ஒரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ வடபழனியில் அந்த காவேரி மருத்துவமனையோட இனாக்ரேஷனில் தான் தலைவர் Rajinikanth அவர்கள் பங்கேற்க போகிறாங்க. தலைவரை வந்து மருத்துவமனை நிர்வாகம் சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் தலைவர் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க போகிறாங்க. இன்றைக்கி அதாவது மார்ச் இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் துவங்க போகுது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தலைவர் வந்து அங்கே வரப்போகிறாங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தலைவரோட தரிசனம் கிடைக்கிது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரசிகர்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் போல தான். ஸோ அதனால் இன்றைக்கி தலைவரோட தரிசனம் காவேரி மருத்துவமனை வடபழனியிலேருந்து அங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பாக போவாங்க. தூரத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த வீடியோவை வச்சு தான் தலைவரை பார்த்துக்க முடியும். தலைவரோட தரிசனத்தை நம்ம பெற முடியும். தலைவர் அங்கே கலந்துக்கிட்டு அந்த வீடியோ வரும்போது அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.